அக்கா நீங்கள் சாப்பிட்டு கை கழுவும்போது இன்னொரு இன்னொரு ஜோக் போனாக்கா. ஒரு கருவாச்சி சிரிச்சா பாரு, நீ இங்கேயே வந்துட்டேன்க்கா. ம். ஹாய். எங்கே இருக்கீங்க? உங்களை மாதிரி அழகான பெண்களை பார்க்கவே முடியல. பார்த்துட்டே இருக்கணும். திருஷ்டி பொட்டெல்லாம் வச்சுட்டு பயங்காட்டுறாக்கா. ஒருத்தன் ஏதோ கேட்குறா பாரு, பதில் சொல்லு. என்ன கேட்குறான்? எவன்டா என்னடா கேட்குறான்? கெட்ட வார்த்தை பேசுவியாண்டா? அவன் தெரிஞ்சுக்கிட்டே வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கான். உனக்கு வேற வேலை மாதிரியே இல்லையாடா? லைவ்லேவா போய் கமாண்ட் பண்றதா வேலையா? போடா. நீங்க அழகா இருக்கீங்க. குவாலிட்டி. ஓகே, இன்னும் பதிமூணு நிமிடம். சிங்கப்பெண்ணு சுத்தி போட சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா. இன்னும் பன்னெண்டு நிமிஷம். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தங்கம் நீங்க. Thank you தல. நீ கெட்ட வார்த்தை பேசுவியா கேட்குற, அதை தான் அவன் அப்படி கேட்குறானே. அப்போ நான் பேசுறதை கேட்டுட்டு வந்து தான் அவன் அப்படி பேசிகிட்டு இருக்கான். சரியா? சம்மந்தமே இல்லாமல் புதுசாக லைவ்ல வரவே அப்படி கேட்க மாட்டான். சரியா? வேணும்னு நம்மளை வந்து உக்காந்துட்டு வம்பிழுத்துட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. தங்கத்தை சேட்டு கடையில் வச்சா எவ்வளோ தருவாங்க? சேட்டு கடையில் வைக்கிற தங்கம் கிடையாது இது. சரியா? பொருட்காட்சி அருங்காட்சியகத்தில் வைக்கிற தங்கம் வச்சு பார்த்துட்டு தான் இருக்கணும். விற்கவும் முடியாது, அடகு வைக்கவும் முடியாது. சரியான தம்பி?
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். டீ போடுறவன்லாம் தூக்குடா, பாக்கே இல்லாம தூக்கி விடு. அக்கா இன்னொரு ரவுண்டு வேணா அக்கா சாப்பிட்டீங்க என்று கேட்குறாங்க பாரு அக்கா. வயசானாலும் உங்கள் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை. Thank you thank you thank you. போடவே போகாது, என்னைக்கும் போகாது. ரஜினிகாந்த் ஸ்டைலு மாறிடுவோம் நம்மளும். உருவத்தில் நீ ஒரு செங்கரும்பு, உள்ளத்தில் சின்னஞ்சிறு அரும்பு. ஓகே, இன்னும் பத்து நிமிடம். Live is over sweet baby.